அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாவற்றிற்கும் இறைவன் போதுமானவன். சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் C A A citizenship amendment act பத்தி பேச சொல்லி விளக்கமா ஒரு வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. அண்ட் இந்த C A A சட்டத்தினால இந்திய இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையோ பாதிப்பும் இல்லைங்கிறத ஒரு தரப்பினர் ரொம்ப வலுவா ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சிஏஏனா என்ன, இந்த C A A சட்டத்தினால யாருக்கு என்ன பாதிப்பு, இந்திய அரசாங்கம் மக்களுக்கு எப்படியெல்லாம் ஓரவஞ்சனை செய்யுது, எப்படியெல்லாம் மாற்றாந்தாய் மனப்பான்மையோட நடந்துக்குதுங்கிறதெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். குடியுரிமை திருத்த சட்டத்தை இந்தியா முழுவதும் அமலுக்கு கொண்டு வந்திருக்கு மத்தியில் ஆளும் BJP அரசு. இந்த சட்டத்தின் மூலம் பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள்ல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்கு முன்பு இந்தியாவுக்குள் நுழைந்த முஸ்லீம் அல்லாத மத பிரிவினர் சட்டவிரோத குடியேறிகளாக கருதப்பட மாட்டார்கள். நல்லா கவனிங்க, முஸ்லீம் அல்லாத மத பிரிவினர் சட்டவிரோத குடியேறிகளாக கருதப்பட மாட்டார்கள். மேலும் அவர்கள் இந்திய குடியுரிமை பெறவும் இந்த சட்டம் வழிவகை செய்யுது. இந்திய அரசமைப்பு மதத்தின் பெயரால ஒருவரை பாகுபாடுடன் நடத்தக்கூடாதுன்னு சொல்லுது, எல்லாரையும் சமமா நடத்தணும்னு சொல்லுது. ஆனா இந்த சட்டம் மத பாகுபாட்டிற்கு சட்டப்படி அங்கீகாரம் தருது. பிரித்தாளும் சூழ்ச்சின்னு சொல்லலாம். இதுவும் ஒரு வகையான அரசியல் விளையாட்டு தான். மக்கள் ஒற்றுமையா வாழ்ற நாட்டுல பிளவையும் பிரிவினையையும் ஏற்படுத்த இந்த மாதிரியான சட்டங்கள் கொண்டு வரப்படுது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக கொடுமைகளை அனுபவித்த இலங்கை தமிழர்களுக்கு இதுல எந்த பதிலும் இல்ல. ஆனா கிறிஸ்துவர்களையும் இதுல சேர்த்திருக்கிறதன் மூலம் தலித் மக்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்துவர்களிடையே பிரிவினையை ஏற்படுத்த பாஜக முயற்சி செய்யுது. இந்த சட்டத்தை ஏன் மதத்தை அடிப்படையா வச்சு கொண்டு வரணும்? ஏன்னா இந்த சட்டத்தின் மூலம் இந்து இஸ்லாமிய மக்களிடையே இருக்கும் ஒற்றுமையை கெடுக்க பாக்குறாங்க. இதன் மூலமா இஸ்லாமியர்கள்னாலே குற்றவாளிகள் தாங்கிற எண்ணத்தை விதைக்க பாக்குறாங்க. இது சர்வாதிகாரம். இந்தியாவோட எந்த தொடர்பும் இல்லாத ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு குடியுரிமை வழங்குவோம்னு சொல்லும் போதே இதுல இருக்கிற நரித்தனம் புரியுது. இந்து மக்கள் மற்றும் இஸ்லாமிய மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தி அதன் பலனை தேர்தல் நேரத்துல அறுவடை செய்யவே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. C A A சட்டத்தை பத்தி இன்னும் தெளிவா ஒன்லைன்ல சொல்லணும்னா, இஸ்லாமிய நாட்டுல இந்துக்கள் பாதிக்கப்பட்டா இந்தியாவுக்கு வா, அதே இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டா இந்தியாவுக்கு வராத. ஒண்ணு அங்கேயே செத்துரு, இல்லைன்னா எங்கேயாவது ஓடிரு. இதுதான் C A A.
என்னங்க சார் உங்க சட்டம்? என்னங்க சார் உங்க திட்டம்?
குடியுரிமை திருத்த சட்டத்துல என்னதான் பிரச்சனைன்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. இந்துத்துவர்கள் இந்த சட்ட திருத்தத்தை ஆவேசமாக ஆதரிச்சு பல லாஜிக்குகளோட பேசிட்டு வராங்க. பல்வேறு லாஜிக்குகள்னு சொல்றதுதான் சரியான வார்த்தையா இருக்கும். ஏன்னா ஒரே ஒரு லாஜிக்ன்றது அதுல கிடையாது. பல வகையில வாதிச்சு மட்டும்தான் இதை அவங்களால ஒப்பேத்த முடியும். அப்படி அவங்க நேரடியா ஒரே வாதத்துல கேக்குறதுன்னா ஆமா, இது இந்து ராஷ்டிரமம் தான், அதைத்தான் நாங்க நிறுவ முயற்சிக்கிறோம், இப்ப என்ன சொல்ற அப்படின்னு நேரடியா கேக்குறது தான். சரி, அப்படி முகத்துல அடிச்ச மாதிரி கேட்காம சுத்தி வளைச்சாச்சும் வராங்களேங்கிற வரைக்கும் நல்லது. அந்த அளவுக்கு இவங்க இன்னும் வெக்கங்கிட்டு போயிடலங்கிறது தான் இதுல ஆறுதல். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மசோதாவில அப்படி என்னதான் பிரச்சனைன்னு சில பேர் கேட்கலாம். இந்த சட்டம் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள்ல மத ரீதியா ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டு இந்தியாவிற்கு அகதிகளாக வருபவர்களுக்கு குடியுரிமை வழங்குறோம்னு சொல்றதுதான். ஆனா அதுல ஒரு நிபந்தனை, அந்த அகதிகள் முஸ்லிம்களாக இருக்கக்கூடாது.
என்னங்க சார் உங்க சட்டம்? என்னங்க சார் உங்க திட்டம்?
இந்த சட்டத்தை ஆதரிக்கிற பலரும் விதிவிலக்கு இல்லாம அதுவும் சரிதானே, அதெல்லாம் முஸ்லிம் நாடுகள் தானே, அங்க எப்படி முஸ்லிம்கள் ஒடுக்குமுறைக்கு ஆளாவாங்கன்னு கேட்கலாம். பாகிஸ்தான்ல நிறைய முஸ்லிம் பிரிவுகள் இருக்கு. அவங்க நிறைய அடக்குமுறைகளுக்கு ஆளாகிறாங்க. சின்னி பெரும்பான்மை தேசமான பாகிஸ்தான்ல ஷியா முஸ்லிம்களின் மசூதிகள், வசிப்பிடங்கள் தொடர்ந்து தாக்குதல்களுக்கு உள்ளாயிட்டு வருது. அதுலயும் குறிப்பா அகமதியா, இஸ்மாயிலின்னு ரெண்டு பிரிவுகள் இருக்கு. பாகிஸ்தானிய சட்டம் இவங்களை இஸ்லாமியர்களாவே கன்சிடர் பண்றதில்ல. அதனால மசூதிகள் கட்டிக்கவோ பொது இடங்கள்ல வழிபடவோ இவங்களுக்கு அனுமதி இல்ல. அரசு வேலைகள் முதல் அரசு சலுகைகள் வரை இவங்களுக்கு மறுக்கப்பட்டு வருது. சொல்ல போனா பாகிஸ்தான் இந்துக்களை விட கொடும் அடக்குமுறைகளுக்கு ஆளாகி வருபவர்கள் இவங்க. அப்படி கொடுமைகளை அனுபவிக்கும் அகமதியாக்களும் இஸ்மாயிலிகளும் இந்த சட்டத்துல வரமாட்டாங்க. அடுத்த பிரச்சனை இங்க சேர்க்கப்பட்டிருக்கிற நாடுகள். ஏன் பூட்டான், மியான்மர், நேபாள் போன்ற நாடுகள் வரலங்கிற கேள்விக்கு பதில் இல்ல. பூட்டான்ல மத வழிபாட்டுக்கு சுதந்திரம் இல்ல. புத்த விஹாரம் அல்லது ஹிந்து கோயில்கள் தவிர வேறு வழிபாட்டு தலங்களை அங்க கட்ட முடியாது. ஆனா பூட்டான் இந்த பட்டியல்ல இல்ல. மியான்மரில் வசிக்கும் முஸ்லிம் சிறுபான்மை இனத்தின் பெயர் ரோஹிங்கியா. அந்த தேசத்தின் இயற்கையான குடிகளில் ஒன்றாக இவர்கள் இருந்தாலும் இவங்களுக்கு அங்க குடியுரிமை கிடையாது. சொல்ல முடியாத அளவு அடக்குமுறைகளுக்கு தொடர்ந்து ஆளாயிட்டு வராங்க. சமீபத்துல கூட ராணுவத்தின் கொடும் தாக்குதல்களுக்கு தப்பி நிறைய பேர் பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் ஓடி வந்தாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் அதுல இறந்தும் போனாங்க. ஆனா இவங்கெல்லாம் இந்த சட்டத்துல வரமாட்டாங்க. சொல்ல போனா மியான்மர் பிரிட்டிஷ் இந்தியாவுடைய அங்கமா இருந்திருக்கு. சுதந்திரம் அடையும் வரை இந்தியாவுடன் பன்னாட்டு ரீதியாக பின்னி பிணைந்தே இருந்திருக்கு. அதே சமயம் சட்ட மசோதாவில் இடம்பெற்றிருக்கும் ஆப்கானிஸ்தான் பிரிட்டிஷ் இந்தியாவுடன் இருந்ததில்லை. இந்தியாவுடன் எல்லையையும் பகிரல. இந்தியாவின் அண்டை நாடுகள் எனும் லிஸ்ட்லயே வர தகுதி இல்லாத நாடு அது. ஆனாலும் அது இந்த சட்டத்துல இருக்கு. ஆனா இந்தியாவுடன் எல்லை பகிரும் நேபாள், பூட்டான், மியான்மர் போன்றவை இந்த பட்டியல்ல இல்ல.
என்னங்க சார் உங்க சட்டம்? என்னங்க சார் உங்க திட்டம்?
அடுத்ததா சீனாவின் சிக்கியாங் மாகாணத்துல உய்கூர் என்ற முஸ்லிம் சமூகம் வசிக்குது. ரோஹிங்கியாக்களை போலவே இவங்களும் கடும் அடக்குமுறைகளை சந்திச்சுட்டு வராங்க. உரிமைக்காக போராடும் உய்குர்களை மாபெரும் சிறை வளாகங்கள்ல அடைச்சு வச்சிருக்கு சீனா. வெளியே கேட்டா அதையெல்லாம் தொழிற்பயிற்சி மையங்கள்னு சொல்லிக்கிறாங்க. இந்த பயிற்சி மையங்களுக்கு ஐரோப்பிய, அமெரிக்க ஊடகவியலாளர்கள் திருட்டுத்தனமா போய் அதை போட்டோ எல்லாம் எடுத்து போட்டு அது சந்தி சிரிச்சது தனி கதை. அக்சைசின் பிரிட்டிஷ் இந்தியால இருந்தது. ஆனா இது சிங்கியாங்கின் ஒரு பகுதியாக சீனாவால சொந்தம் கொண்டாடப்படுது. இந்த சர்ச்சை இன்னமும் தீரல. இது பறி போனதுக்கு தான் இந்துத்துவர்கள் நேருவை விடாம திட்டி மூக்க சிந்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது தங்கள் தேசத்தின் ஒரு பகுதி என்று இவர்கள் சொந்தம் கொண்டாடும் இடத்திலேயே ஒடுக்குமுறைக்கு ஆளாகுபவர்களுக்கு குடியுரிமை வழங்க இவங்க தயாரா இல்ல.
என்னங்க சார் உங்க சட்டம்? என்னங்க சார் உங்க திட்டம்?
அடுத்ததா முஸ்லிம் பெரும்பான்மை தேசங்களில் மத ரீதியான ஒடுக்குமுறைக்கு ஆளாகிறதுங்கிறது இந்து சீக்கியர்களுக்கு மட்டும் நடக்கிறது இல்ல. மாற்றம் முன்னேற்றம் வேண்டி குரல் கொடுக்கும் முஸ்லிம்களும் ஒடுக்குமுறைக்கு ஆளாகிறாங்க. அதுக்கு தஸ்லிமா நஸ்ரின் ஒரு முக்கிய உதாரணம். கடைசியா ஈழத்தமிழர்கள். எழுபதுகளுக்கு பின் இந்தியாவின் அண்டை நாடுகள் முழுக்க பார்த்தா கொடும் அடக்குமுறைக்கு உள்ளான ஒரே இந்து சமூகம் என்றால் அது ஈழத்தமிழர்கள் தான். கடைசியாக ஒரு விஷயம், வங்கதேச போருக்கு முன் பாகிஸ்தான் ராணுவத்தின் கையில் வங்கதேச இந்துக்கள் பெரும் அடக்குமுறைக்கு ஆளானாங்க. அவங்க லுங்கியை எல்லாம் கழட்டி காட்ட சொன்னாங்கிற படங்களை பதிவிட்டு உணர்ச்சி பொங்க இந்துத்துவர்கள் எழுதிட்டு வராங்க. அது போருக்கு முன். ஆனா இவங்க மாஞ்சு மாஞ்சு ஆதரிக்கிற இந்த சட்டமும் அதையே தான் செய்யுது. ஒடுக்குமுறைக்கு தப்பி வீடு வாசலை எல்லாம் விட்டு ஓடி வரும் மக்களை லுங்கியை கழட்டி காட்ட சொல்லுது. ஆகவே இவர்கள் எந்த அடக்குமுறையை பார்த்து உணர்ச்சி வசப்படுவதாக நடிக்கிறார்களோ அதே அடக்குமுறையை இவர்கள் இங்கே கட்டவிழ்த்து விட முயற்சிக்கிறார்கள். இதுதான் விஷயம். இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்றும் முயற்சியின் இரண்டாவது அடி எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. முதல் அடி காஷ்மீர்ல வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுருச்சு. அடுத்தது இது. மூணாவது அடி தேசிய குடிமக்கள் பதிவேடு, NRC எனப்படும் நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ். அதுவும் நடைமுறைக்கு வந்துட்டா இந்தியாவில் இருக்கிற சுமார் இருபது கோடி முஸ்லிம்களும் தாங்கள் இந்தியர்கள் தாங்கிறத நிரூபிக்க அலைய வேண்டியிருக்கும். இந்து பாகிஸ்தானாக இந்தியாவை மாற்றும் திட்டத்தின் அடுத்த கட்டம் தான் இது. சரி, இந்து பாகிஸ்தானாக நாமும் மாறுறதுல என்ன தவறு இருக்குன்னு சில தற்குறிகளுக்கு தோணலாம். பொருளாதாரத்துல நாசமா போறது, மேலை நாடுகள் அடிக்கடி எச்சு துப்பி அதை வெக்கமே இல்லாம தொடச்சிட்டு கடக்கிறது, சில நூற்றாண்டுகளுக்கு பின்னாடி போய் வாழ்றது, தீவிரவாதத்துக்கு பிளாட்டு கட்டி கொடுக்கறது, நாடு நாடா போய் திருவோடு ஏந்தி நிக்கிறது, இதுலெல்லாம் எந்த வெக்கமும் மானமும் நமக்கும் இல்லைன்னா நாமும் மாறலாம். அதெல்லாம் இல்ல, நவீன தேசமாக நாம மாறணும். இந்தியாவை இருபத்தி ரெண்டாம் நூற்றாண்டுக்கு நாம கொண்டு போகணும். கடும் உழைப்பில் ஈட்டிய சமூக பொருளாதார முன்னேற்றங்களை தக்க வச்சுக்கணும். அதையெல்லாம் மென்மேலும் பெருக்கி இந்த நாடு வளர்ச்சி அடையணும்னு விரும்பினா இந்த சட்டத்தை கடுமையா எதிர்க்கணும். பாமரத்தனமான பிற்போக்கு சிந்தனைகளோடு அரசு கொண்டு வர முயலும் இதனை தடுக்க எல்லா விதத்திலையும் முயற்சி செய்யணும். அதை விட முக்கியம், எஸ்பிஐ தேர்தல் பத்திர குட்டு வெளிப்பற்றக்கூடாது. அதை மடைமாற்றம் செய்வதற்காகவே இந்த சிஏஏவை அமல்படுத்தி இருக்கு மத்திய BJP அரசு. சோ இப்போதைக்கு சிஏஏவை ஓரமா வச்சுட்டு தேர்தல் பத்திரம் நடைமுறைக்கு வந்த பிறகு இடி, சிபிஐ போன்ற அமைப்புகள் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களில் ரெய்டு நடத்திய தேதிகளை எடுத்து வைக்கணும். எஸ்பிஐ தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட்டவுடன் ரைடு நடத்தப்பட்ட தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் ரைடுக்கு பிறகு பாஜகவிற்கு தேர்தல் நிதி வழங்கியுள்ளார்களா, எந்தெந்த தேதிகளில் பாஜகவிற்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் எவ்வளவு நிதி தந்துள்ளார்கள் என்ற விவரங்களை எல்லாம் எடுத்து போட்டு பாஜக மற்றும் மோடியின் முகத்திரையை கிழிக்கணும். அதுதான் இப்ப நமக்கு இருக்கிற தார்மீக கடமை, பொறுப்பு எல்லாமே. தொடர்ந்து இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.